மோதி நல்ல கவனமா கேட்டுக்கங்க என்ன பத்தி நெருக்கமா தெரிஞ்சவங்களுக்கு இது நல்லாவே தெரியும் தேர்தல்களுக்காக அரசாங்கத்தை நடத்துற பழக்கம் எனக்கு கிடையாது அதே மாதிரியா கட்சிக்காக தேர்தல்களை நடத்துற வழக்கமும் இல்லை அரசாங்கத்தை நான் நாட்டுக்காக மட்டுமே செயல்படுத்துறேன் அரசாங்கத்துல நான் எடுக்கிற அனைத்து விதமான முடிவுகளும் நாட்டுக்காகவே எடுக்கப்படுது நாங்க என்னைக்குமே சொன்னதில்ல என்னைக்குமே ஒரு விஷயத்தை அடுத்து சொன்னதே இல்ல நாங்க தப்பே செய்ய மாட்டோம்னு நாங்களும் மனிதர்கள் தானே எங்க கிட்டயும் குறைகள் இருக்கு ஆனா எங்களோட நோக்கம் நேர்மையான எல்லாருக்கும் தேசமே பிரதானம் தலையாயது நீங்க இந்தியாவில் வேணா செய்யுங்களேன் தேர்தல் நடந்துகிட்டு தான் இருக்குது இப்ப நீங்களே சொல்லுங்க நேத்து ஐநா இத்தனை பெரிய முடிவு எடுத்திருக்கு எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர்கள் கேக்குறாங்க தேர்தல் காலத்துல அசர் மசூத் முடிவை ஐநா எடுத்துச்சு ஆணையம் ஐநாவுக்கு நோட்டீஸ் அனுப்புமா சொல்லு இல்லைன்னு சொன்னா ஐநாவோட கூட்டத்தை மோதியா நிர்ணயம் செய்யறாரு சரி ஒரு பேச்சுக்கு மோதி கிட்ட இத்தனை சக்தி இருக்குன்னு வச்சுக்கோமே அப்படின்னா இந்த தேசத்துல மோதிக்கு இல்லையா முதன்மை அளிக்கணும் விஷயத்துல மோதி தனக்கு தோதான நிர்ணயம் செய்யறாரு கட்ட தேர்தல்கள் முடிஞ்ச நிலையில ஐநா அமைப்புல இதனால மூணு கட்டத்துல ஆதாயத்துக்காக இவரே ஒரு தேதியில அறிவிக்க வைக்கிறாரு இது எல்லாத்தையும் மோதியால செய்ய முடியுதுன்னா அப்ப நூத்தி முப்பது கோடி நாட்டு மக்களுக்கு மோதியை விட சிறப்பானவர் வேறு யாரா இருக்க முடியும் இவங்களுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் கூட புரிதல் என்ன சொல்றோம்னே தெரியல தேர்தல் சூட்ல மண்ட காஞ்சி போயிருக்காங்க தீர்மானம் தேர்தல்கள் இப்ப யூஏ நாடு அவங்க நாட்டோட மிகப்பெரிய கௌரவத்தை அவங்க இவங்க தேர்தல்களை பாக்குறாங்க

நம்ம நாட்டுல என் விஷயத்துல செய்யற தவிர அதையே தான் பாகிஸ்தான் காரங்களும் இப்ப செஞ்சிருக்காங்க அவங்களும் ஒரு காலத்துல நம்ம நாட்டை சேர்ந்தவங்க நாப்பத்தி ஏழுக்கு இருந்துச்சோ அதுவே தான் அவங்களுக்கு இருக்கும் ஆகையால அவங்களும் ஏன் தொடர்பா இங்க ஆளுங்க கருத்து டிவி காட்டப்படுறது இது அடிப்படையில் மதிப்பீடு செய்யறாங்க இதனாலதான் தவறு செய்யறாங்க அவங்களுக்கு என்ன தோணி இருக்கும்னா மோடி துல்லிய தாக்குதல் இருக்காரு